மியான்மர் நாட்டில் பல்வேறு நகரங்களில் அடுத்தடுத்து ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கத்தால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நிலநடுக்கம் காரணமாக கட்டடங்கள் குலுங்கியதால் தெருக்களில் மக்கள் தஞ்சமடைந்துள்ளனர். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, 7.2 என்ற அதிகபட்ச அளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. தற்போது அங்கு இருக்கக்கூடிய மக்களின் நிலை என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
சரியாக ஒரு 11:50 மணி அளவில் அடுத்தடுத்து இரண்டு நிலநடுக்கமானது வந்து பதிவாயிருக்கிறது. குறிப்பிட்டு 7.2 அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டாலும் அடுத்தடுத்து வந்த பல்வேறு நாடுகளுடைய அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் பார்க்கும்போது 7.7 மற்றும் 6.44 ஆகிய இரண்டு அந்த ரிக்டர் அளவுகளில் வந்து அந்த நிலநடுக்கமானது வந்து பதிவாயிருக்கிறது. குறிப்பிட்டு அமெரிக்கா நாடு, அதே போல கனடா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுடைய அந்த புவிசார் அமைப்புகள் வந்து இந்த விஷயத்தை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. தற்போது சமூக வலைதளங்கள்ல தொடர்பான காட்சிகள் வந்து அதிகமாக வந்து வரக்கூடியதை பார்க்க முடியுது. நேரடியாக மக்கள் அதன் மூலமாக பாதிப்பு எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கு, அதன் மூலமாக அவங்க எந்த அளவுக்கு அந்த தெருக்கள்ல வந்து ஓடிட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடியுது. இந்த நிலநடுக்கமானது அந்த மியான்மர் பர்மா நாட்டில் மட்டுமல்லாமல் அதை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளிலும் வந்து கடுமையாக வந்து எதிரொலிச்சிருக்கு. குறிப்பிட்டு இந்தியாவுக்கு அண்டை மாநிலமா இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நாடு தான் மியான்மர். அதனால அந்த மணிப்பூர், கொல்கத்தா உள்ள பகுதிகளும் வந்து சில சில இடங்கள்ல வந்து இது தொடர்பான அந்த அதிர்வுகள் வந்து ஏற்பட்டிருக்கு. தாய்லாந்து வந்து ஒரு மிக முக்கியமான சுற்றுலா தலமா இருக்கக்கூடிய நிலையில அங்கேயும் வந்து இந்த நிலநடுக்கத்தினுடைய தாக்கமானது வந்து ஏற்பட்டிருக்கிறதாக தற்போது அந்த செய்திகள் வந்து வந்திருக்கு. குறிப்பிட்டு ஒரு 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 ஓரளவுக்கான ஒரு ஒரு எண்ணிக்கை இருந்தாலும் காட்டிலும் மிக முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நிலநடுக்கமாக தான் இருந்திருக்கு. அடுத்தடுத்த கட்டமா எந்த அளவுக்கான பாதிப்பு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே வந்து இனி அடுத்தடுத்த கட்டங்கள்ல வரும். ராம்குமார்,
ஜீவபாரதி, இந்தியாவிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் தாய்லாந்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது. சுனாமி எச்சரிக்கை ஏதேனும் விடுக்கப்பட்டுள்ளதா?
இதுவரைக்கும் அத்தகைய ஒரு எச்சரிக்கை எதுவுமே வந்து விடுக்கப்படவில்லை. தொடர்பான இதுவரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆன பிறகும் கூட அந்த அத்தகைய ஒரு சுனாமி எச்சரிக்கை வந்து இதுவரைக்குமே வந்து விடப்படவில்லை. ஒருவேளை அது வந்து இந்த கடலுக்கு நடுவே வந்து அத்தகைய நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தால் சுனாமி வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இது வந்து நகரங்களுக்கு இடையே வந்து இத்தகைய ஒரு நிலநடுக்கமானது ஏற்பட்டிருக்கு. இது வரைக்குமே வந்து அத்தகைய ஒரு சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடப்படவில்லை. ராம்குமார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.